வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் என்னை பார்க்க வந்திருந்தார். பார்த்துட்டு, சார் எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள் சார்னு கேட்டார். என்னங்க அப்படின்னு. எனக்கிட்ட கொஞ்சம் கேஷ் இருக்குது சார், ஒரு நண்பர் கொடுக்கணும், அவருக்கு கொடுத்துருந்தா அவர் திருப்பி கொடுத்தாரு, இந்த கேஷை நான் Deposit பண்ணலாமா அப்படின்னு கேட்க வந்தேன் சார் அப்படின்னாரு. இது என்ன சார், கேஷ் இருந்தால் Deposit பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, இல்லை சார் எனக்கு ஒரு லோனும் இருக்குது, பேங்க்கில் ஒரு லோனும் நான் வாங்கியிருக்கேன், அது லோனுக்கு நான் பணம் கட்டிட்டு இருக்கிறேன். இப்போ லோனுக்கு பணம் கட்டலாமா இல்லை டெபாசிட்டுக்கு பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு வாக்குவாதம் சார் எனக்கு என் மனைவிக்கும். என்ன சார் பண்ணலாம் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு கேட்டார். நான் சொன்னேன், சார் எந்த வித தயக்கமும் வேணாம், நேராக லோனுக்கு போய் பணம் கட்டிடுங்க சார் அப்படின்னு சொன்னேன். ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லைங்க சார், லோனுக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக சார்ஜ் பண்ணுவாங்க, டெபாசிட்டுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாக கொடுப்பாங்க. அது உங்களுக்கு கொடுக்கறது வந்து கம்மியான வட்டி, அவங்க எடுக்கிறது வந்து அதிகமான வட்டி, உங்கள் லோனுக்கு எடுக்கிறது அதிகமான வட்டி எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு நஷ்டம் தானே சார் ஆகும் நீங்கள் Deposit போட்டிங்கன்னா. ஆனால் நீங்கள் லோனுக்கு அதே அமௌண்ட்டை கட்டிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு குறையும். டெபாசிட்லேருந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதோ அதை விட அதிகமான இன்ட்ரெஸ்ட்டு அதில் குறையும். அப்போ உங்களுக்கு லாபம் தானே சார். அதனால் நீங்கள் வந்து லோனுக்கு கட்டுறது தான் சார் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னோம். அப்படிங்களா சார், சரிங்க சார். நானும் என் மிஸ்ஸஸும் எல்லாம் ரொம்ப குழம்பி போயிருந்தோம். சார் நான் லோனுக்கே கட்டிடுறேன் சார் அப்படின்ட்டு சொன்னார். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சார் அப்படின்னா. என்ன சார் அப்படின்னாரு. சார் இந்த பணம் உங்களுக்கு மறுபடியும் இப்போ தேவைப்படுமான்னு. இல்லை சார் ஒன்றும் தேவைப்படாதுன்னா. சரிங்க சார், தேவைப்படாதுன்னா நீங்கள் லோனில் கட்டுங்க. சப்போஸ் தேவைப்படும்னு வச்சுங்க, ஒரு 10 நாள் கழிச்சு தேவைப்படும், ஒரு 20 நாள் கழிச்சு தேவைப்படும், அல்லது ஒரு மாதம் கழிச்சு தேவைப்படும் அப்படின்னா லோனுக்கு கட்டிடாதீங்க, டெபாசிட்டே போடுங்க. ஏன்னா நீங்கள் லோனுக்கு கட்டினீங்க, ஒன்ஸ் லோனு கட்டிட்டீங்கன்னா அந்த பணத்தை மறுபடியும் எடுக்க முடியாது. ஆனால் Deposit கட்டினீங்கன்னா உங்களுக்கு தேவையானப்போ எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு சாய்ஸ். ஒன்று, உங்களுக்கு பணம் எடுக்கணும், ஒரு 5 நாளில் 10 நாளில் ஒரு மாதம் 2 மாதத்தில் எடுக்கணுன்னா நீங்கள் Deposit போடுங்க. இல்லை எனக்கு அந்த பணம் தேவையில்லை, அது அப்படியே பேங்க்கில் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் Deposit போடாதீங்க, லோனுக்கு பணம் கட்டிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, லாபமானது அப்படின்னு சொன்னேன். அவர் அப்படிங்களா சார், சரிங்க சார் நான் அப்படியே பண்ணுறேன் சார், லோனுக்கே பணம் கட்டிடுறேன் சார் அப்படின்ட்டு போனார். ஸோ நம்ம நண்பர்கள் கூட அது மாதிரி இருப்பாங்க. கையில் கொஞ்சம் பணம் இருக்கும், அந்த பணத்தை நம்ம Deposit போட்டால் அது மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு நினைப்பாங்க. லோன் ஒரு பக்கம் இருக்கும், லோனுக்கு அதிக வட்டி கட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது மாதிரி அது மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் தயவுசெய்து டெபாசிட்டுக்காக நீங்கள் கஷ்டப்பட வேணாம். நீங்கள் அது மாதிரி Deposit போனீங்கன்னா உங்களுக்கு கம்மியான இன்ட்ரெஸ்ட் தான் வரும். அதுக்கு பதில் நீங்கள் லோனு கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட்டு குறையும். அதனால் கையில் பணம் இருந்துச்சுன்னா Deposit போடணும்னு நினைக்காதீங்க. லோனும் இருந்து கையில் பணமும் இருந்தால் முதல்ல லோனை கட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த லோன் கட்டிட்டு பிறகு பணம் இருந்துச்சுன்னா அப்போ வேணால் Deposit போட்டுக்கலாம். ஸோ இது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.